அன்பார்ந்த நண்பர்களுக்கு கவிஞர் ராஜபாரதி காலை வணக்கம். மாணிக்கப் பரல்களில் இதுவரை கோவலனும் கண்ணகியும் கவுந்தியடிகளும் மதுரைக்கு சென்று கொண்டிருக்கின்றனர். அதன் தொடர்ச்சியாக தீய மொழி கேட்டதும் கண்ணகி காதுகள் பொத்தி கணவனின் முன்னே நடுங்கியது கண்ட கவுந்தி பூங்கோதையை இகழ்ந்த பரத்தையும் காமுகனும் முள்ளுடை காட்டின் முது நரிகளாகுக என சாபமிட மூத்தோர் முதியோர் துறவோர் வாக்கு பழித்தது போல் சில நாழிகை கழித்து இரு நரிகள் ஊளையிடும் ஒலி கானகம் முழுதும் கர்ண கடூரமாய் ஒலித்தது. அதாவது காமுகன் பேசிய தகாத வார்த்தைகளை கேட்ட கண்ணகி காதுகளை பொத்திக் கொண்டாள். இருப்பினும் அவளது மெல்லுடல் நடுங்கியது பதற்றத்தில். இக்காட்சியை கண்ட கவுந்தியடிகள் தவறாக நடந்தும் பேசியும் இகழ்ந்த காமுகனும் பரத்தையும் அருகிலிருக்கும் காட்டிற்குள் கிள நரிகளாக மாறி வாழட்டும் என சாபமிட்டார். இந்த சாபத்தை கருத்தில் கொள்ளாமல் அந்த இடத்தை விட்டு சென்ற பரத்தையும் ஆடவனும் சில மணி நேரம் கழித்து இரண்டு நரிகள் ஊளையிடும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. நரிகளின் சத்தம் கேட்டு நடுங்கிய கண்ணகி நெறி நின்று நீங்கியோர் நீர்மையல்லாது செப்பினும் அறியாமை என்றறிந்து தவத்திரு தகையோர் நீவீர் மன்னித்தருள வேண்டுமென இறைஞ்சியதால் மனமிறங்கிய அடிகள் அவர் இருவரும் உறையூர் மதிர்புறத்தே நிறைந்துள்ள வனத்தில் 12 மாதம் ஒளிந்து வாழ்ந்து துன்புற்ற பின் முன்னைய வடிவம் பெறுவர் என உரைத்ததும் நிம்மதி பெற்றனர். நரிகளின் சத்தம் கர்ண கடூரமாய் கேட்டுக்கொண்டிருந்ததால் பயந்து நடுங்கிய கண்ணகி கவுந்தியடிகளிடம் நேர்மையான வழியிலிருந்து தவறியவர்கள் பேசியதை கருத்தில் கொள்ளாமல் அவர்கள் அறியாமையில் கூறியதாக எண்ணிக்கொண்டு அந்த ஆடவனையும் பரத்தையையும் மன்னித்தருள வேண்டுமென வேண்டினாள். கருணையின் வடிவமாக திகழும் கண்ணகியின் வேண்டுகோளை ஏற்ற கவுந்தியடிகள் அந்த இருவரும் உறையூர் கோட்டையின் மதிர்ப்புறத்தை ஒட்டி அமைந்துள்ள அடர்ந்த காட்டில் 12 மாதங்கள் ஒளிந்து வாழ்ந்து துன்பங்களை அனுபவித்த பின்னர் பழைய நிலைக்கு திரும்புவார்கள் என கூறியதும் நிம்மதி பெருமூச்சு விட்டாள் ஏந்திழை கண்ணகி. ஆங்கே சில நாளிகை சென்றதும் துவங்கினர் பயணம் மூவரும். வயல்கள் பல கடந்ததும் கண்ணகி காலில் தட்டியது ஒரு கல் கவனக்குறைவால். அதனால் வெளிப்பட்ட உதிரம் காட்டி மெல்லிய குரலில், பொறுக்கவியலா வேதனையில் உழல்கிறேன், இனியும் தன்னால் நடக்க இயலாது, மன்னிக்க. கண்களில் கண்ணீர் பெருக்கினாள் கண்ணழகி. கண்ணிமைக்கும் நாளிகையில் செவ்விடை தாங்கும் சிவந்த காலினை கைகளால் தாங்கி திரண்ட தன் தொடையில் ஏற்றி வைத்து விரலில் படிந்த தூசு அகற்றி மடியில் பிணைத்து வைத்திருந்த பச்சிலையின் சாறு பிழிந்தான் மருத்துவமும் அறிந்த வணிக கோமகன் கோவலன். சற்றே இளைப்பாரி செல்லலாம்.
கொவ்வை இதழால் கெஞ்சியதும் வலிய கரங்களால் பூவையை தூக்கி மார்போடு அணைத்து நடந்தான் நாவலன் வேகமாய். பின்னால் நிகழ்ந்ததை அறியாது முன்னால் செல்லும் துறவியைச் சேர கவுந்தி ஐயையும் தேவியும் கணவனும் முரம்போர் செவியுடைய வாரணம் முன்னர் போரிட்டு எழுந்த புறஞ்சிறகுடைய கோழி பெயர் கொண்ட உறையூர் நகரினை அடைந்து தங்கினர் விருப்புடன். அதாவது முன்காலத்தில் முரத்தை போல பெரிய காதுகளை கொண்ட யானையையும் எதிர்த்த வீரமிக்க கோழியின் பெயரை கொண்ட உறையூர் நகரில் தங்கினர் மூவரும். அரங்கும் ஆடலும் தூக்கும் வரியும் பரந்த புகழ் எய்திய பாரதி விருத்தியும் திணைநிலை வரியும் அணைவுற கிடந்த யாழின் தொகுதியும் ஏழிரண்டு சகோடமும் இடைநிலை பாலையும் தாரத்து ஆக்கமும் தான் தெரி பண்ணும் ஊரகத்து அழகும் ஒளியுடை பாணியும் ஆகிய அனைத்தும் பிறபொருள் வைப்புகளோடு சேர்ந்து தோன்றும் ஒப்பற்ற நிலைமையும் பிணைந்தும் இணைந்தும் கிடந்த சோழ மண்டல காதை முற்றிற்று. நாளை முதல் பாண்டிய மண்டல காதை தொடங்குகிறது. தொடருங்கள், பகிருங்கள்.